அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்கும் மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய அன்பின் சகோதர நண்பர்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா திருமறையில் சோதனைகளுக்கு உட்படுத்தப்பட்டு இழப்புகளை சந்தித்து அழிவுகளுக்கு முகம் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய மக்களை பார்த்து சொல்லுகின்றான், வபஷ்ஷிரி ஸாபிரீன், பொறுமை செய்யக்கூடிய மக்களுக்கு நன்மாராயம் சொல்லுவீராக என்று சொல்லிவிட்டு அல்லாஹ்வே சொல்லுகின்றான், பொறுமை செய்யக்கூடிய மக்கள் என்றால் யாரு, அவர்களுடைய குவாலிட்டி எப்படி இருக்கும்? அல்லதீன இதா அஸாபத்துஹும் முஸீபா, ஏதாவது ஒரு முசீபத்து ஏற்பட்டு விட்டால், ஒரு நெருக்கடி ஏற்பட்டு விட்டால், ஒரு சோதனை ஏற்பட்டு விட்டால், சுப்ஹானல்லாஹ், மனிதனுக்கு மனிதன் விரும்பாத ஒன்று நடந்து விட்டால், அது சிறிதாக இருக்கலாம், பெரியதாக இருக்கலாம், பேரழிவாக இருக்கலாம், எப்படிப்பட்ட ஒன்று நடந்து விட்டாலும் அவர்களுடைய வாயிலிருந்து வரக்கூடிய ஒரே ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். நாம் அனைவரும் அல்லாஹ்வுக்கு சொந்தமானவர்கள், நாம் அனைவரும் அல்லாஹ்வுக்கு சொந்தமானவர்கள், நம்மிடம் இருக்கக்கூடிய அனைத்தும் அவனுக்கு சொந்தமானவைகள், நாம் அனைவரும் அவனின் பக்கமாகவே திரும்பி போய்விடக்கூடியவர்கள். எங்களை விடவும் போனவர்கள் முந்தி போய்விட்டார்கள், நாங்களும் அவருடன் போய் சேர்ந்து கொள்வோம் என்ற வார்த்தையைத்தான் நாங்கள் சொல்லுகின்றோம். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்று சொல்லக்கூடிய வார்த்தைகள் தோல்வியின் வார்த்தைகள் அல்ல, அது ஈமானிய உணர்வுடைய வார்த்தைகள், அது வெற்றியின் வார்த்தைகள். அல்லாஹ்வை நம்பி இருக்கின்றோம், உன்னை மறந்துவிடவில்லை என்று சொல்லக்கூடிய ஞாபகத்தை திருப்பிச் சொல்லக்கூடிய வார்த்தைகள். எனவே அன்புக்குரிய நண்பர்களே, சகோதரர்களே, அப்படிப்பட்ட பொறுமைசாலிகளுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நன்மாராயம் சொல்லுகின்றான். இந்த சந்தர்ப்பத்தில் எங்களுடைய இந்த தாய்நாடு சந்தித்திருக்கக்கூடிய பேரழிவுகள் எம்மாத்திரமோ அதை சொல்லி முடிக்க முடியாது. பல வகையான அனர்த்தங்கள் ஒரே நேரத்தில் எங்களுடைய நாட்டை வந்து அடைந்தது, தாக்கியிருக்கிறது. அந்த அழிவுக்கு நாங்கள், அந்த சோதனைக்கு நாங்கள் முகம் கொடுத்துக் கொண்டிருக்கின்றோம். அதனூடாக வந்த சோதனைகள், தண்ணீர் இல்லா பிரச்சினை, மின்சாரம் இல்லாத பிரச்சினை, கம்யூனிகேஷன் தொலைத்தொடர்பு சாதனங்கள் தொலைத்தொடர்பு இல்லாத பிரச்சினை என்று இன்னொரு அன்ன பிரச்சனைகளுக்கு முகம் கொடுத்து குடும்பங்கள் சின்ன பின்னமாகி, குழந்தைகளுக்கு பெற்றோருடன், பெற்றோருக்கு குழந்தைகளுடன், உறவுகளுக்கு உறவுகளுடன் தொடர்பு பண்ணி சொகசெய்தி கேட்டுக்கொள்வதற்கு கூட கஷ்டமாக இருக்கக்கூடிய ஒரு நேரத்தில் நாங்கள் இருந்து கொண்டிருக்கின்றோம். எனவே அன்புக்குரிய நண்பு சகோதரர்களே, நண்பர்களே, தாய்மார்களே, இந்த சந்தர்ப்பத்தில் ஒருவர் ஒருவருக்கு உதவியாக இருந்து மனிதனுக்கு பிரயோசனமுள்ள ஒரு மனிதனாக வாழ்ந்துவிட்டு மரணிப்பதற்கு நல்ல ஒரு சந்தர்ப்பம். ஹைருன்னாசி அன்ஃபஉஹும் லின்னாஸ், மனிதர்களில் மிகச் சிறந்தவர்கள் மனிதர்களுக்கு பிரயோசனமாக இருக்கக்கூடியவன். எனவே அதற்குரிய சந்தர்ப்பம் இது. பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவி செய்து, கருணை கரம் கரம் நீட்டி, அவர்களை அன்பாக அரவணைத்து, அவர்களுக்கு ஆறுதல் சொல்லி, அவர்களுக்கு தாசியா சொல்லி, உங்களிடமிருந்து யாரையெல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அழைத்துக் கொண்டு விட்டானோ அவர்கள் சுஹதாக்கள், அவர்களுக்கு மேலான உயர்ந்த இடம் இருக்கிறது என்று அவர்களை பாராட்டி அவர்களுக்கு dua செய்து அவர்களுடைய கண்ணீரை துடைத்து, நீங்கள் தனித்து போகவில்லை, உங்களுடன் நாங்கள் இருக்கின்றோம், எங்களுடைய மஹல்லா இருக்கிறது, எங்களுடைய சமூகம் இருக்கிறது, இந்த நாட்டு மக்கள் இருக்கிறார்கள், புலம்பெயர்ந்து வாழக்கூடிய அன்பு சகோதரர்கள் எங்களை சூழ இருக்கிறார்கள், எனவே அனைவரும் எங்களுடன் இருக்கிறார்கள் என்பதை அவர்களுக்கு ஞாபகமூட்டி, நீங்கள் தனித்து போகவில்லை, இழந்ததை விடவும் நல்லதை அல்லாஹ் எங்களுக்கும் உங்களுக்கும் தந்தருளுவான். அதுதான் அல்லாஹுடைய சுண்ணாவாக இருக்கிறது. ஒன்றை எடுத்துக்கொண்டு விட்டால் எடுத்ததை விடவும் நல்லதை அவன் திருப்பி தருவது அவனுடைய வழக்கம். அல்லாஹும் அப்படித்தான் சொல்லி இருக்கின்றான். நீங்கள் ஏதாவது ஒன்றை பெற்றுக்கொண்டால் அதை விட சிறந்ததை திருப்பி கொடுத்து விடுங்கள் என்று சொல்லியிருக்கின்றான். எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம்மிடமிருந்து எடுத்துக்கொண்டதை விடவும் சிறந்ததை, அழகானதை, பொறுமதியானதை அல்லாஹ் நிச்சயமாக தருவான் என்ற நம்பிக்கையுடன் உங்கள் அனைவருக்கும் இந்த சந்தர்ப்பத்தில் ஒருவருக்கு ஒரு உதவியாக இருந்து உதவிக்கரங்கள் நீட்டி ஆறுதல் சொல்லி பொறுமையை கொண்டு நசீஹத்து செய்து பொறுமையை கொண்டு நன்மாராயம் சொல்லி மக்களை தூக்கி விடுவதற்கு, மக்களை ஊக்குவிப்பதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நாம் அனைவருக்கும் துணை புரிய வேண்டும், தௌஃபீக் செய்ய வேண்டும், நல்லருள் பாலிக்க வேண்டும் என்ற dua பிரார்த்தனையுடன் விடைபெறுகின்றேன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.